Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என் தேவனே, நீர் இதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் உங்களோடு என்ன வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? உங்க இதயத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்க இதயத்தை புரிந்து கொள்ளாம, உங்களை புரிந்து கொள்ளாம, உங்க உள்ளத்துல இருக்கிற வேதனையை புரிந்து கொள்ளாம, உங்க உள்ளத்துல இருக்கிற நீதியை புரிந்து கொள்ளாம அநேகர் உங்களை கைவிடப்பட்டிருக்கிறார்களா? அநேக குற்றங்களை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய இதயத்தில் இருக்கிற எல்லா நன்மையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவச்சனமே, கர்த்தர் நம் இதயத்தை பார்த்து நம் இதயத்துல எவ்வளவு கவலையோடு இருக்கிறோம், எவ்வளவு துக்கத்தோடு இருக்கிறோம், நம்ம இதயத்துல எப்படியெல்லாம் நம்ம யோசித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல, எனக்கு ஒரு கோர்ட்டுக்கு போனேன் எனக்கு நியாயம் கிடைக்கல, என் இதயத்துல இருக்கிற பாரம் யாரிடத்துல நான் சொல்லுவேன் என்று அநேக தேவைகளுக்காக இந்த இதயத்துல நீங்கள் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அழுது துக்கப்பட்டு வேதனையோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஆன்லைன்ல இருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ எதை குறித்தும் சோர்ந்து போகாத, எதை குறித்தும் கவலைப்படாத, உன் நீதியை நான் வெளிச்சத்திற்கு கண்டிப்பா நான் கூட்டிட்டு வருவேன், உன்னை நீதியில நான் கொண்டு வந்து உன்னை நீதியில நான் நிலை நிற்பேன் என்று உன் இதயத்தை நான் பார்த்து உன்னோடு பேசுகிறேன் என்று ஆண்டவர் இந்த நேரத்துல கர்த்தர் அழுது கொண்டு துக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உன் இதயத்தில் இருக்கிற எல்லா பாரத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார், ஆராய்ந்திருக்கிறார். நன்மையான ஈவை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். உங்க இதயத்தை யாருமே கவனிக்கல, உங்க இதயத்துல இருக்கிற கண்ணீரை யாரும் பார்க்காக்கட்டி கூட பரவாயில்லைங்க. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன் இதயத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் மனுஷர்கள் மேலே பார்த்து நம்மளை எடை போட்டு இவங்க இப்படிதான் அப்படிதான் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையா காணப்படும். ஆனா ரட்சகர் அப்படி கிடையாதுங்க. நீ மேல் தோட்டம் எப்படினா இரு, உன் உள்ளத்தை மாத்திரமே கர்த்தர் நோக்கி பார்க்கிற தேவனாய் காணப்படுகிறார். அதுதான் தேவ பிள்ளைகளே, இந்த நேரத்துல கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய இதயத்தின் வலி உங்க பிள்ளைகளுக்கு தெரியாம இருக்கலாம், கணவனுக்கு தெரியாம இருக்கலாம், மனைவிக்கு தெரியாம இருக்கலாம், உன் உறவுக்கு தெரியாம இருக்கலாம், நீங்க வேலை செய்யற இடத்துல தெரியாம இருக்கலாம். ஐயோ யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தெரியலே என்று நீங்க கலங்கி இருக்கலாம். இயேசு சொல்றார், யாருக்கு தெரியுதோ யாருக்கு தெரியலையோ மகனே, எனக்கு தெரியும், உன்னை நான் நீதியில கொண்டு போவேன் என்று இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமா ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. என் இதயத்தை கர்த்தர் பார்த்தார், என் இதயத்தின் வேந்தை எதலை ஆண்டவர் அருளை செய்தார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் செபிக்கலாம். அன்புள்ள பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கர்த்தாவே, இதோ ராஜா ஆண்டவரே சப்பா, இதயத்தை நோக்கி பார்க்கிற தேவன் நீங்க அப்பா ஆண்டவரே. மனுஷர்கள் முகத்தை பார்த்து ஆண்டவரே ராஜா எங்களோடு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு இருப்பார்கள் ஆண்டவரே. ஆனால் நீர் இதயத்தை நோக்கி பார்த்து இதயத்தில் இருக்கிற காயங்களை கட்டி இதயத்தில் இருக்கிற கண்ணீரை துடைத்து அப்பா இதோ ராஜா ஏன் என் இதயத்துல இருக்கிற நீதி வெளியே வரலே என்று அப்பா இந்த நேரத்துல ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நீதியை நீர் கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் நான் கட்டளையிடுகிறப்பா. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்கு எதுலெல்லாம் நீதி இல்லையோ ஆண்டவரே, நீதியை நீங்கள் காட்டுங்க ராஜா. நீதியில நீங்க நடத்துங்க இயேசப்பா. வெளிச்சத்திற்கு கொண்டு வாங்க அப்பா. இதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களும் உடையட்டும் அப்பா. இதயத்தில் இருக்கிற எல்லா கவலைகளும் உடையட்டும் அப்பா. இதயத்தில் இருக்கிற கண்ணீர்கள் மாறட்டும் இயேசப்பா. இன்னைக்கு எத்தனையோ பேர் சொல்ல முடியாத சூழ்நிலையில அப்பா அந்த இதயத்துல வைத்து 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 அழுந்து ஒவ்வொரு நாளும் துக்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு இரக்கத்தை செய்து அப்பா அந்த இதயத்துல இருக்கிற பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறவர் அப்பா. இப்பொழுதே நீங்கள் விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து கண்ணீரை துடைத்து உம்முடைய பிள்ளைகளை தேற்றும்படி அப்பா இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. இதயத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும். நீங்கள் மாற்றி அமைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, உங்க இதயத்துல இருக்கிற பாரத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் செய்த நன்மைகளை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஆண்டவர் நன்மையான காரியங்களை உங்க வாழ்க்கையில செஞ்சார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். Have a blessed day. Subscribe பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.